ஒரு தடவை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு சைடிஷ் பிரச்சனையே வராதுங்க. ரேஷன் அரிசியை பயன்படுத்தி இன்றைக்கி அருமையான வடகம், இதை வந்து அரிசி வத்தலுன்னு சொல்லுவாங்க, வடகம்னு சொல்லலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டையுமே தேவைப்படாதுங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வடகம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ரேஷன் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்ட போகிறோம். கிரைண்டரில் நீங்கள் வந்து ஆட்டி செஞ்சிங்கன்னா வடகம் பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த வடகத்துக்கு மாவு அரைக்கும் போது இட்லி மாவு பக்குவத்துக்கு லைட்டாக கொர கொரப்பாகலாம் அரைச்சிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக மைதா மாவு மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. கிரைண்டரில் மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் மாவுடைய பதம் பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும். நல்ல அடிகனமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போது நம்ம வந்து 1 கிலோ அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, அதனால் பெரிய பானையாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த மாவை ஊற்றிக்கலாம். நான் இன்னும் வந்து அடுப்பில் வைக்கலை. இப்போ மாவை ஊற்றுனதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவும் தண்ணியும் ஒன்றா சேரணும். நம்ம வந்து கரண்டி வச்சு கலக்கும் போது பார்த்திங்கன்னா மாவே இருக்கக்கூடாது அந்த கரண்டியில். இந்த மாதிரி அள்ளி ஊற்றும் போது நல்லா தண்ணி மாதிரி ஊற்றணும், மாவே தட்டுப்படக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து வெந்து வரும்போது கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வருங்க. இல்லைனா கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து மாவு வந்து கிண்டிட்டிங்கன்னா வடகம் புளிஞ்சு போடும்போது வடகம் அப்படியே வெடித்து வெடித்து விண்டுச்சு போயிருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்து தண்ணி மாதிரி கரைச்சிட்டு கிண்ட கிண்ட அந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா 10 வரமிளகாயும் பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு வந்து ஜீரகத்தையும் லைட்டாக மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. வரமிளகாயும் ஜீரகத்தையும் மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. ஜீரகத்தை வந்து அரைக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தாங்க. இப்போது நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை கிண்ட ஆரம்பிச்சிருங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிண்ட ஆரம்பிக்கும் போது அது பக்கத்துலேயே தான் நிற்கணும். டக்குன்னு அடிப்பிடிச்சிக்கிறோம். அதனால் பக்கத்துலேயே நின்று கிண்டிக்கிட்டே இருங்க. இது மாதிரி கிண்ட கிண்ட உங்களுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா கிண்டும் போதே உங்களுக்கு தெரியுது, நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பக்கத்துலேயே நின்று நம்ம கிண்டி எடுக்கலாங்க. இப்போ இது வந்து ரெடி ஆகுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும். சிம்லையும் ஹைலையும் மீடியத்துலேயும் வச்சு வச்சு நீங்கள் வந்து இதை கிண்டி எடுக்கணும். இப்போது பாருங்கள், நம்மளுடைய மாவு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. சைடெலாம் பார்த்தீங்கன்னா புகை வருது பார்த்தீங்களா? அப்போது வந்து நல்லா வெந்த பக்குவமாக ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் அடிப்பிடிக்க மட்டும் விட்டுறாதீங்க. அடிப்பிடிச்சிருச்சுன்னா மொத்த மாவுமே அடிப்பிடிச்ச வாடை தான் வரும்.
இப்போ இது போல் நல்லா கிண்டி கிண்டி வேக விட்டுறலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. சுலபமாக நம்ம வந்து செஞ்சிடலாம். இது பார்க்குறதுக்கு தான் ரொம்ப வேலை இழுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஆனால் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து வடகம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா சைடிஷ் பிரச்சனையே வராதுங்க. குழந்தைங்களுக்கெலாம் டக்குன்னு போட்டு பொரித்து கொடுத்துடலாம் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு. இப்போது நம்மளுடைய வடக மாவு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம வந்து வடகத்துக்கு நம்ம வந்து வடகம் பிழிகிறதுக்கு கட்டை எடுத்து வச்சுருப்பாங்க. சில பேர்கிட்ட கட்டை இருக்கும், சில பேர்கிட்ட வடகத்துக்கு கட்டை இருக்காது. அந்த மாதிரி இல்லாதவங்க இந்த மாதிரி பால் பாக்கெட் கவரில் முனியில் மட்டும் நம்ம வந்து ஓட்டை போட்டுட்டு இதில் வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், வடகத்துடைய மாவுடைய பக்குவம் பார்த்திங்கன்னா தண்ணியில் நனைச்சி இப்படி ஒட்டி பார்த்தோம்னா ஒட்டக்கூடாது. மாவும் நல்லா ஆறிடுச்சு. மாவு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சூடாக நம்ம வந்து இந்த கவரில் வந்து போட்டோம்னா அது உடம்புக்கு கெடுதல். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மாவை வந்து நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து இதில் நல்லா இந்த கவர் ஃபுல்லாக நம்ம வந்து சேர்த்துட்டு இதை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பால் பாக்கெட் கவரில் தான் போடணும்னு இல்லை, எண்ணெய் பாக்கெட் கவரில் கூட நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போது நமக்கு வந்து வடகம் பிழிகிறதுக்காக துணி, பெரிய துணி வந்து விரித்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து வடகம் வந்து ரெடி ஆயிரும். கட்டையில் போட்டு அதை அமுக்கி பிழிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தேவைப்படும். அதாவது ஒரு உருண்டை, ஒரு கைப்பிடி சோறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கட்டையில் பிழிஞ்சு எடுக்க முடியும். ஆனால் இந்த பால் பாக்கெட் கவரில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு பிழிஞ்சு எடுத்துலாம் சீக்கிரமே வேலை முடிஞ்சிருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே அழகாக பிழிஞ்சு எடுத்துருங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காயணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான வடகம் வந்து ரெடி ஆயிருங்க. இது பார்த்திங்கன்னா எல்லார் வீட்டுகள்லையுமே இந்த வடகம் கண்டிப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சாம்பார் வச்சுட்டாலும் சரி, ரசம் வச்சுட்டாலும் சரி, எல்லா சாப்பாட்டுக்குமே இந்த வடகத்தை பொரித்து வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம், அதாவது 3லேருந்து 4 வயசு குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வடகத்தை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹைஜீனிக்காக இதை வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து காய வைக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்ச பக்குவத்தை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்படி நம்ம வந்து மெதுவாக எடுத்து விட்டோம்னா நல்லா எடுக்க வரும் ஈஸியாக. இதை வந்து தண்ணி தெளிச்செல்லாம் நம்ம வந்து போட்டு அதை பிச்சு எடுக்க வேண்டாம். பால் பாக்கெட் கவரில் போடுறதுனால வடகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம வந்து இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிரித்து எடுத்தாச்சு. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துக்கிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக ஒன்று கூட உடையாமல் நல்லா அருமையாக வந்திருக்குங்க வடகம்.
இப்போது நம்மளுடைய வடகம் பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக காஞ்சிருக்கு பாருங்கள்.
ஒடிக்கும் போது டக்கு டக்குன்னு சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கல் மாதிரி காஞ்சிருக்கு. இந்த மாதிரி காஞ்சா தான் உள்ளே இருக்க வந்து வடகம் வந்து ஈரம் இல்லாமல் பொரிக்கும் போது கடுகடுன்னு இல்லாமல் நல்லா பொரிஞ்சு வரும். அதனால நீங்கள் வந்து 3லேருந்து 4 நாள் வரையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா நல்லா பொரியும் போது பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு பொரிஞ்சு வருது. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான ரேஷன் அரிசியை பயன்படுத்தி நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான வடகத்தை இந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நைட்டுக்கு அரிசியை ஊற போட்டிங்கன்னா காலையில் மாவாட்டிடலாம். ஆட்டிட்டு இந்த மாதிரி வடகத்துக்கு மாவு அரைச்சி கிண்டி அதுக்கப்புறம் வடகத்தை வந்து 3 நாள் காய வச்சு எடுத்திங்கன்னா அருமையான வடகம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.